Hello friends, welcome to J M V Creation's. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வல்லாரைக் கீரை துவையலுங்க. கண்டிப்பாக இது கிடச்சா மிஸ் பண்ணாமல் வாரத்தில் ரெண்டு நாள் உங்கள் குழந்தைங்களுக்கு கட்டாயம் செஞ்சு கொடுங்க. இதில் வந்து மூளையை நல்லா பலப்படுத்தி ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய திறன் வந்து இந்த கீரையில் நிறையவே இருக்குது. காம்பு வந்து இந்த மாதிரி நீட்டாக தான் இருக்கும். இது வந்து கவரில் போட்டு விற்பாங்க. நான் ஒரு கவர் தான் வாங்கியிருக்கேன். கிட்ட வந்து நம்ம காம்பு பகுதியை கொஞ்சமாக இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனியாக வந்து கிள்ளி எடுத்துகிட்டு கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஊற்றிக்கிறேன். ஆயில் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக வந்து பொரிய விட்டுருங்க. இது வந்து இந்த மாதிரி லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ நான் இதில் ஒரு அஞ்சு வரமிளகாய் வந்து சேர்க்க போகிறேன். வரமிளகாய் வந்து ரொம்ப காரமான மிளகாயாக இருந்தால் நீங்கள் வந்து இன்னும் ஒன்று கூட கம்மி பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அஞ்சு வரமிளகாய் சேர்த்தா. இது வந்து அந்தளவுக்கு காரம் கொடுக்காது. நாலு பல் பூண்டு வந்து உரித்து அதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் இந்த மாதிரி லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா இந்த மிளகா, பூண்டு, பருப்பு எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம அலசி வச்சுருக்க கீரையை இப்போ அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கீரையை அதில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கீரை கொஞ்சம் நிறைய இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த எண்ணெயில் கீரை வந்து வதங்கிடுச்சுன்னா நல்லா சுருண்டு வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோ. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து கீரையை வதக்கி விடலாம். அதோடைய பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் கீரையை வதக்கிக்கலாம். இந்த கீரையை நம்ம பருப்பு போட்டு கூட்டும் செய்யலாங்க. கூட்டு செய்யும் போதும் நம்ம வந்து கீரை மற்ற கீரை கடையிற மாதிரியும் கடைவோம். அது மாதிரி வந்து பசங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி துவையலாக நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதத்துக்குமே பிசைஞ்சு சாப்பிட எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து இந்த கீரையை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வந்து சுருண்டு வந்துடும் பாருங்கள். இதுக்கப்புறம் சின்ன கோழி குண்டு சைஸில் நான் புளி வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த புளியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. கடைசியாக கால் கப் தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து துருவியும் சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போது மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் இந்த துவையலுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் கொஞ்சமாக இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சால்ட் சேர்த்தாலும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. துவையல் பதத்துக்கு இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம துவையல் அரைப்போம்ல, இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக ஆயிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு இன்னொரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் ஆயில் வந்து தாளிப்பு கரண்டியில் ஊற்றிக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை தாளித்து நம்ம அந்த துவையலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய வல்லாரை துவையல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.